Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இன்னைக்கு வந்து இது நிறைய பேர் வந்து என்கிட்ட பர்சனலா டாரோ ரீடிங்ல வந்து இவங்க சும்மா அவங்க சந்தேகங்கள் கேட்டது, அதனாலே சரி இதை பத்தினா உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்றது தான். இப்போ வந்து 7 குதிரைகள் படம் வீட்டுல வச்சா நல்லது, நம்மளோட ஒர்க் பிளேஸ்ல வச்சா நல்லது அப்படின்றத சொல்லுவோம். ஸோ அது எப்படி வைக்கணும், என்ன கலர்ல இருக்கணும், இதோட டீடைல்ஸ் என்ன, எந்த டைரக்ஷன்ல யாருக்கு வந்து எந்த டைரக்ஷன் நல்ல ஃபேவரா கொடுக்கும் அப்படின்ற டீடைல்டான வீடியோ தான் இது. முழுசா பாருங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து எந்த டைரக்ஷன்ல வந்து வச்சா உங்களுக்கு சூட் ஆகும்ன்றது தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து குதிரை வந்து 7 குதிரை இருக்கணும். அந்த 7 குதிரையில வந்து ஒயிட் கலர்ல இருக்கணும். அதை வந்து பாத்துக்கோங்க. ஏன்னா நிறைய கலர்ஸ் எல்லாம் படுது, ஒவ்வொரு குதிரையும் ஒவ்வொரு கலர்ல எல்லாம் இருக்க மாதிரியும் இருக்கு, இல்ல எல்லாமே வந்து பிளாக் கலர்லயும் இருக்கு. பட் நீங்க 7 குதிரை ஒயிட் கலர்ல இருக்கிறத வந்து ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரிஃபர் பண்ணி வாங்குங்க. இது என்ன ரீசன்னா, 7 குதிரைகள் வந்து சூரியனோட காரகத்துவம், அதை வச்சுதான் நம்ம 7 குதிரை வந்து பணம் வீட்டுல வைக்கணும்ன்றதே சொல்றோம். ஸோ அது வந்து அப்போ ஒயிட் பேஸ்ல இருக்கிறது தான் இங்க நமக்கு கரெக்டா இருக்கும். அதே மாதிரி அந்த 7 குதிரை வந்து நீங்க அந்த போட்டோ பாக்குறப்போ அது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அந்த குதிரைகளோட முகம் வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கணும். ரொம்ப ஹார்ஷா, ரொம்ப விகாரமா, ஒரு முறைச்சிட்டு கோவத்துல ஓடுற மாதிரி சில குதிரை படங்கள் இருக்கும். சிலர் வந்து ஒரு ஹாப்பியான ஃபேஸ்ல வந்து ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு குதிரை படம் வந்து நீங்க வாங்கணும்னு நினைச்சு போயிட்டு அங்க இது ஒரு மாதிரி இருக்கு, சரி போ 7 குதிரை படம் நம்ம வாங்கி ஒட்டிடலாம் அப்படின்னு உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காதது அக்ரஸிவான மோட்ல இருக்க குதிரை படத்தை ஃபர்ஸ்ட் வாங்காதீங்க. ஸோ நல்ல சாந்தமா ஒரு ஹாப்பி மோட்ல சிரிச்சிட்டு இருக்க 7 படத்தோட குதிரை மட்டும் வாங்க, 7 குதிரை இருக்க படத்தை மட்டும் வாங்குங்க. ஸோ அதே மாதிரி இது சூரியனோட காரகத்துவம்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த குதிரையோட படத்துல வந்து சூரியன் உதிக்கிற மாதிரி மார்னிங் சன்ரைஸோட பிக்சர் இருந்தா இன்னுமே நமக்கு ஃபேவரபிளா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தெளிவான கரெக்டா இந்த பிக்சரை வாங்கிக்கோங்க. இப்ப எந்த டைரக்ஷன்ல நம்ம வச்சா என்ன வந்து சிறப்பா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சவுத் டைரக்ஷன்ல வந்து இந்த படத்தை வைக்கிறீங்க அப்படின்னா நல்ல நேம் அண்ட் சக்சஸ், ஃபேமஸ் இதெல்லாமே வந்து குறிக்கும். நல்ல வந்து புகழ்ச்சி கிடைக்கிறது, அவங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துல வந்து இருக்கிற இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். இப்போ வந்து பாலிடிக்ஸ்ல அரசியல்ல இருக்காங்கன்னா அவங்க வந்து சவுத் டைரக்ஷன்ல இந்த 7 வெள்ளை குதிரையோட படத்தை வந்து மாட்டுறாங்க. அதுவும் சூரியன் உதிக்கிற மாதிரி பிக்சரும் அது கூட சேர்ந்து இருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். என்ன காரணம்னா கவர்மெண்ட் ரீதியான விஷயங்கள் எல்லாமே வந்து சூரிய பகவானோட பிளெஸிங்ஸ் நமக்கு இருக்கிறப்ப தான் நடக்கும். ஸோ இது எல்லாம் கம்பைண்டா ரொம்ப நல்ல சக்சஸ் அண்ட் நேம் ஃபேமை வந்து கொடுக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அதுக்கு வந்து போகணும்னு நினைக்கிறாங்க, அதுல வந்து நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கும் சவுத் டைரக்ஷன் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸா கொடுக்கும். இப்ப பாலிடிக்ஸ்ல வந்து ஏதாவது கட்சியில நிக்கிறாங்க, இந்த இடத்துல போட்டி போடுறாங்க, தேர்தல்ல இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாமும் இந்த டைரக்ஷன்ல வச்சாங்கன்னா அதை வந்து டெய்லியும் பார்க்க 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 அவங்களுக்கு நல்ல நேம் அண்ட் ஃபேமஸ் சக்சஸ்லாம் வந்து உருவாகிறதுக்கு சூப்பரா இருக்கும். அடுத்தது வந்து உங்களோட வீட்டுல நார்த் டைரக்ஷன்ல வந்து இந்த படத்தை வைக்கிறீங்கன்னா அந்த இடத்துல நல்ல பண வரவு ஏற்படும், நல்ல ப்ராஸ்பெரிட்டி இருக்கும். இப்ப பிசினஸ் பண்றவங்களா இருந்தா நீங்க உங்களோட பிசினஸ் பிளேஸ் இருக்கிற இடத்துல நார்த் டைரக்ஷன்ல இந்த படத்தை வைக்கலாம். இல்ல வீட்டுல பண வரவுக்கான வேண்டிதான் வந்து அங்க ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வரணும், கடன் பிரச்சனைகள் இருக்கு அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா நார்த் டைரக்ஷன்ல இந்த படத்தை வச்சு பாக்குறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்தது வந்து கிழக்கு டைரக்ஷன். கிழக்கு டைரக்ஷன்ல வந்து வைக்கிறப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா நல்ல கெரியர் க்ரோத் இருக்கும். இப்போ ஒரு வேலையில இருக்கீங்கன்னா அந்த வேலையில வந்து நல்ல சக்சஸ் ஆகிறது, நீங்க உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்க டிலே ஆயிட்டு இருக்குன்னா ப்ரமோஷன் வந்து டக்குன்னு கிடைக்காது, நல்ல பொசிஷன் போறது, சேலரியில வந்து நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது. ஸோ உங்களோட வேலைகள்ல உங்களோட பொசிஷனை நல்லா ஸ்ட்ராங்கா எடுத்துக்கிறதுக்கு இந்த டைரக்ஷன்ல வைங்க. அதே மாதிரி பெட்ரூம்ல வந்து வைக்கக்கூடாது. நார்மலா ஹார்ஸோட பிக்சரை வந்து பெட்ரூம்ல வந்து வைக்கக்கூடாது. இந்த ஹார்ஸ் வந்து நம்ம பாக்குறப்ப இது என்ன வந்து குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளால வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ரென்த்தா ஃபீல் பண்ண முடியும். ஒரு ஹார்ஸ் எப்படி ஃபாஸ்டா போகுதுன்னா, ஒரு உடம்பு சரியில்லாத சொங்கியா இருக்கிற ஒரு ஹார்ஸ் வந்து எப்படி ஃபாஸ்டா போக முடியும்? ஸோ நம்ம எதுவுமே நம்ம பாக்குறத வந்து அப்படியே ஈர்த்துக்குவோம் நம்மளோட மைண்டு. அதனால அந்த ஃபாஸ்டா 7 ஹார்ஸும் அப்படியே ஹாப்பியா ஓடுறப்போ உங்களுக்கும் வந்து நம்மளால முடியுன்ற அந்த கான்பிடென்ட் அந்த ஸ்ட்ரென்த்தும் வந்து வரும். ஸோ எந்த பக்கம் பார்த்தாலுமே வந்து இது நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். நல்ல அந்த விடாமுயற்சி கொடுக்கறது, எதையுமே வந்து நம்ம செய்யாம ஒரு மாதிரி அப்புறம் பண்ணலாம்னு நினைக்கிறது, தடங்கி நிக்கிற காரியங்கள்லாம் வந்து விடாமுயற்சி பண்ணி அதை சக்சஸ் பண்ணியே காமிக்கணும் அப்படின்ற ஸ்ட்ராங்கான மைண்ட் செட் வருது. இது எல்லாமே வந்து இந்த ஹார்ஸ் படம் பாக்குறப்ப நடக்கும். ஸோ இது இந்த பர்டிகுலர் டைரக்ஷன்ல நீங்க வச்சு பாருங்க. கண்டிப்பா நீங்க எதுக்காக இந்த படத்தை அந்த இடத்துல வச்சு நீங்க வந்து பாக்குறீங்களோ அதை வந்து அச்சீவ் பண்ணிடுவீங்க ரொம்ப ரொம்ப கூடிய சீக்கிரத்துல. ஸோ அதுக்காக எல்லாத்துக்கும் all the best. Thank you.